சிவகுமாரன் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி
நாங்கள் அந்த தியாகியை நினைவேந்திக் கொண்டிருக்கின்றோம் என்றால் எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியிலே எங்களுக்காக, எங்களுடைய மண்ணுக்காக.
என்று கூறியிருக்கின்றோம். இந்த தமிழ் தேசிய நினைவேந்தல் நிகழ்வின் முதல் நிகழ்வாக பொன் சிவகுமாரன் அவர்களுடைய நினைவாகவும் இங்கு பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்படுகின்றது. பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு பொன் சிவகுமாரன் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி சிவகுமாரி அக்கா அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றேன். பொதுச்சுடரை ஏற்றி வைத்த முதல் வித்து பொன் சிவகுமாரன் அவர்களுடைய போராட்ட காலத்திலும் மற்றும் இயற்கை அனர்த்தங்களாலும் நோயினாலும் காவு கொள்ளப்பட்ட எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினுடைய ஆலோசனும் ஆகிய திரு ஜோதிலிங்கம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை திரு தீசன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
அந்த பக்கத்தில்.
தொடர்ந்து
ஓகே.
தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் வித்தாக இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்ட உரும்பிராய் மண்ணின் மைந்தன் பொன் சிவகுமாரன் அண்ணன் அவர்களுடைய 51வது ஆண்டு தமிழ் தேசிய நினைவேந்தல் நிகழ்வும் தற்பொழுது அவரது நினைவு தூபியில் பொதுச்சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் நிறைவு பெற்று தற்பொழுது இந்த மண்டபத்திலே தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளருமாகிய திரு செல்வராஜா கையந்தன் அவர்களை அணிவித்து வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றேன்.
மலர் மாலையை அளித்து வைத்த
விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கின்ற மாவீரர்களை நெஞ்சிலே இருத்திக் கொண்டு எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக முதலாவது தற்கொலையாளராக தன்னை நஞ்சருந்தி தன் உயிரை தியாகம் செய்திருக்கக்கூடிய தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களுடைய வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டு 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் திகதி தன்னுடைய இன்னுயிரை எங்களுக்காக, எங்களுடைய மண்ணுக்காக, தமிழினத்தினுடைய உரிமைக்காக தியாகம் செய்திருக்கக்கூடிய முதலாவது தற்கொலையாளர் தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களை இன்று நினைவேந்துவது நாங்கள் அனைவரும் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. அந்த முயற்சியை போலாரிகள் நலன்புரி சங்கமும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையமும் ஏனைய அமைப்புகளும் இணைந்து இங்கே முன்னெடுத்திருப்பது நாங்கள் தமிழனாக அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மாணவர்களாக ஸ்ரீலங்கா அரசினுடைய தரப்படுத்தலுக்கும் தமிழின அடக்குமுறைக்கும் உட்படுத்தப்பட்டிருந்த சமுதாயம் தமிழ் மாணவர் பேரவையாக மலர்ந்து ஒரு மிக பெரும் உலகமே வியக்கக்கூடிய ஆயுத போராட்டத்துக்கு வித்தாக அமைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் 1970ஆம் ஆண்டுகள். அந்த காலத்திலே இருந்திருக்கக்கூடிய அந்த தமிழ் உணர்வு, தமிழன் என்கின்ற உணர்வு, தமிழுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த உணர்வு அது மிகவும் போற்றத்தக்கது. நாங்களும் இங்கிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், குழந்தைகள் உட்பட இளைய சமுதாயத்தினரும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நாங்கள் ஏற்படுத்த வேண்டிய மிக ஆழமான உணர்வு. தூய தமிழ் மொழியை பேசுவதிலிருந்து தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் இனத்தினுடைய தொன்மையையும் எடுத்துச் சொல்லக்கூடிய விதத்திலே சுதந்திரமாக இந்த உலகப்பந்திலே தமிழினம் தனக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டு அதிலே சுதந்திரமாக வாழக்கூடிய எங்களுடைய அத்தனை தியாகிகளுடைய மாவீரர்களுடைய அந்த கனவை நோக்கிய பயணத்திலே அனைத்து தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களும் தமிழ் தேசிய அரசியல் பிரதிநிதிகளும் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளும் மாணவர்களும் இணைந்து செயற்பட வேண்டியது மிகவும் அவசியமானது. இன்றைய கால எங்களுடைய மாணவ சமுதாயமும் இதனை முன்னுதாரணமாக எடுத்து எங்களுடைய இனத்தை இன்று பாதுகாக்கின்ற முயற்சிகளிலே நிலத்தை பாதுகாப்பதாக இருக்கலாம், சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கலாம், இப்படியான உணர்வுபூர்வமான நிகழ்வுகளிலே மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய தமிழ் உணர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். அதன் ஊடாக மக்கள் இந்த ஒரு வித்து பொன் சிவகுமாரன் அவர்களுடைய நினைவாக ஜூன் மாதம் 6ஆம் திகதி நாளைய தினம் தமிழீழ மாணவர் எழுச்சி நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. அதனையும் கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலே மாணவர்கள் மத்தியிலே தமிழ் தேசிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய செயற்திட்டங்களை அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தியாகி பொன் சிவகுமாரனுடைய 51வது ஆண்டு நினைவு தின நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மத பெரியார் அவர்களே, ஏனைய பிரமுகர்களே, போராளி நலன்புரி சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, அதே போல இந்த சமூக மேம்பாட்டு மையத்தினுடைய பிரதிநிதிகளே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய போராளிகளே, பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தியாகி சிவகுமாரன் இன்றைக்கு மறைந்து 51 ஆண்டுகள் கழிந்தும் நாங்கள் அந்த தியாகியை நினைவேந்திக் கொண்டிருக்கின்றோம் என்றால், எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியிலே இனம் படும் பாட்டை போலத்தான் அவருடைய அந்த திருவுருவச் சிலையும் 4வது தடவையாக இது கட்டப்பட்டிருக்கிறது. விழ விழ எழுவோம் என்பது போல அது அந்த சரித்திரத்தை அவருடைய திருவுருவச் சிலை கூட நிலை காட்டி நிற்கின்றது. அவருடைய முதல் நாள் அவருடைய இறுதிக்கிரியை நடைபெற்றிருந்தால் 100 பேருக்கு குறைவாகத்தான் இருந்திருப்பார்கள். ஆனால் அது ஒரு நாள் பிற்போடப்பட்டு அங்கே உரும்பிராய் மயானத்திலே நடைபெற்ற பொழுது பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் திரண்டிருந்தார்கள். அவருடைய திருவுருவ அந்த பூத உடலை பார்ப்பதற்கு முண்டியடித்த பொழுது காட்ட முடியாமல் வாகனத்திலே மேலே ஏறி இருந்து அந்த பிரேத பெட்டியை செங்குத்தாக பிடித்து மக்கள் பார்த்து அஞ்சலி செலுத்ததன் பின்னர் தான் தலைவர்கள் சிவசிதம்பரம் ஐயா, அமிர்தலிங்கம் ஐயா போன்றவர்கள் அதை செய்தார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த அங்கீகாரமும் இருந்தது ஒரு முக்கியமான விடயம். எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது தடவையாக இங்கே இந்த திருவுருவச் சிலை திறக்கப்பட்ட பொழுது போலீசாருடைய நெருக்கடிகள் அடக்குமுறைகளை தாண்டி தந்தை செல்வா அவர்களும் பிரசன்னமாகி இருந்தார். கவிஞர் காசியானந்தன் அண்ணன் அவர்கள் தலைமையிலே தான் பொன் முத்து தம்பித்துரை நீதவானுடைய மகன் தம்பித்துரை முத்துக்குமாரசாமி அவர்கள், குமாரண்ணன் என்று சொல்வோம், அவர் தான் இந்த திருவுருவச் சிலை திறந்து வைத்தார். அவருடைய அந்த அடிக்கல் அந்த திறந்தவருடைய நினைவுகள் கூட நொறுக்கப்பட்டு இப்பொழுது எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்தார்கள். ஆனால் இந்த 95ஆம் ஆண்டுக்கு பின்னர் எந்த நினைவையும் நடத்த முடியாது இருந்த பொழுது மீண்டும் நாங்கள் பலர் கடும் முயற்சி காரணமாக இன்றைக்கு தியாகிகளின் தீபம் அந்த சிவகுமாரனுடைய நினைவு இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அச்சுறுத்தல்களை மீறித்தான் நாங்கள் வீட்டிலே கூட 30 அந்த அந்திரட்டிக்கு நாங்கள் வீடுகளை எல்லாம் துப்புரவு செய்து போகின்ற பொழுது போலீசார், ரகசிய போலீசார் எங்களை எல்லாம் பிடித்து விசாரித்தார்கள். அப்பொழுது சிவகுமாரி அக்காவுக்கு தெரியும், அங்கே ஒரு 3 வயது குழந்தை, அவருடைய மருமகள், அவள் மிகவும் அழகாக கேட்பார், நான் போலீஸ்காரரை சுடுவேன், அடிப்பேன், உடைப்பேன் என்று. அதுக்கு பின்னர் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கவில்லை. டாக்டர் சிவபாலன் ஐயா அவர்கள் போன்ற குடும்ப உறுப்பினர்களோடு நாங்கள் பழகியிருந்தோம். ஆனால் ஒன்று மட்டும், எவ்வாறு தமிழீழ விடுதலை போராட்டம் துரோகத்தினால் தோற்கடிக்கப்பட்டதோ, சூழ்ச்சியால் தோற்கடிக்கப்பட்டதோ, தியாகி சிவகுமாரனுடைய உயிரும் இந்தியாவுக்கு போவதற்காக பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கியவர் ஏமாற்றிய காரணத்தால் விரக்தி அடைந்தார். அவர் மீண்டும் ஒரு கிராமிய வங்கி கொள்ளை முயற்சியிலே தன்னுடைய உயிரை இழக்க வேண்டி ஏற்பட்டது. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னர் நாங்கள் சந்தித்த பொழுது வல்வெட்டித்துறையிலே சந்தித்து உணவருந்தி எங்களுடன் தங்கிவிட்டு செல்ல பொழுது நாங்கள் சொன்னோம், நீங்கள் வல்வெட்டித்துறையிலிருந்து போறதுக்கு நாங்கள் அங்கே அனுப்பி வைக்கிறோம், இங்கே படகுகளுக்கு கட்டணம் கிடையாது, போங்கள் என்று. இல்லை, நான் பார்க்கின்றேன் என்று விட்டார். தான் மட்டும் தப்பிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. இந்த கொள்ளையை முயற்சி எடுத்து கொஞ்சம் பேரை வளர்க்க வேண்டும் என்று தமிழ் மாணவர் பேரவையாக பொன் சதீஷ் சீலன் போன்றவர்களுடன் அவர் செயற்பட்டுக் கொண்டிருந்த பொழுதுதான் நாங்கள் இவரை மாணவர் பருவத்திலே நாங்கள் தமிழ் மாணவர்களிலே இணைந்து அறிந்து கொண்டோம். அதன் பின்னர் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தியாகி சிவகுமாரனுடைய அந்த இறப்பு துரோகத்தின் விளைவு. அதுபோலத்தான் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் இன்றைக்கு துரோகத்தினால் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் வஞ்சிக்கப்படுகின்றது, முதுகிலே குத்தப்படுகின்றது. இருந்தாலும் தியாகி சிவகுமாரனுடைய சிலை நான்காவது தடவையாக எழுந்து நிற்பது, 51 ஆண்டுகள் கடந்தும் நினைவேந்தல் நிகழ்வு நடப்பதும், அது எங்களுடைய தமிழ மக்கள் இந்த விடுதலை போராட்டத்திலே நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை வென்றெடுப்பதுதான் தியாகி சிவகுமாரன் அவர்களுக்கும், அதாவது பொன்னுத்துரை அன்னலட்சுமி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்து பல முயற்சிகளை எடுத்தார். அல்வனத்துறை காருக்கு வெடி வைத்தது, தமிழாட்சி மாநாட்டு படுகொலையை செய்த ASP சந்திரசேகரனுடைய வாகனத்துக்கு குண்டு வீசியது போன்ற பல சம்பவங்களை கூற முடியும். அவருடைய துணிச்சலும் நெஞ்ச அழுத்தமும் வீரமும் தான் இன்றைய அதன் பின்னர் நடைபெற்ற போராட்டத்திலே எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களையும் வீரமறவர்களையும் உருவாக்கியது என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே தியாகி சிவகுமாரனுடைய நினைவை நாங்கள் போற்ற வேண்டும், எங்களுடைய சந்ததிக்கு கடத்தி செல்ல வேண்டும். இதே போல அத்தனை போராட்டத்திலே உயிரை தியாகம் செய்த மாவீரர்களையும் எங்களுடைய பொதுமக்களையும் நாங்கள் தொடர்ந்து நினைவேந்த வேண்டும் என்று கேட்டு எங்களை நாங்களே ஆள்வதற்கு அதுதான் இது ஒரு தியாகி சிவகுமாரன் போன்றவர்களுக்கு செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி என்று கூறி விடைபெறுகின்றேன். தமிழர்களின் தாகம், தமிழீழ தாயகம்.